அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. 5 நாணயங்கள் மட்டும் இருந்தால் போதும், 5 காயின்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக லட்சம் பேருடைய அனுபவ உண்மை. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி வரும். 24 மணி நேரமும் 4 திசைகளில் இருந்து பணத்தை ஈர்த்து வந்து உங்களுடைய கைகளில் கொடுக்கும். இது வரைக்குமே உங்கள் கையில் ஒரு ரூபா கூட பணம் தங்கலை, நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைக்கல, எந்த வழியிலுமே என்னை தேடி பணம் வர மாட்டேங்குது அப்படின்ற அனைவருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம். நான் உங்களுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் எப்படி செய்கிறேனோ அதே போல் செஞ்சு இதை உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக 24 மணி நேரத்தில் நல்ல பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான இன்றியமையாத தேவையில்லை பணம். இந்த பணம் நம்மக்கிட்ட ஈஸியாக வந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். இந்த பணத்தை தான் நம்ம எப்படி ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 காயின் மட்டும் இருந்தால் போதும். அது உங்களுக்கு வந்து 5 ரூபாயாகவும் இருக்கலாம், 10 ரூபாயாகவும் இருக்கலாம், 1 ரூபாய், 2 ரூபாய், 1 ரூபாய், இது போல் உங்ககிட்ட என்ன காயின் இருக்கோ, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அங்கே உங்ககிட்ட உங்களுக்கு என்ன காயின் கிடைக்குதோ, நாணயம் கிடைக்குதோ அதை 5 என்ற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம், இன்றைக்கு கூட செய்யலாம். எப்பொழுது நேரம் கிடைக்குதோ ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் தாராளமாக இதை முயற்சி செய்து பாருங்கள். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றிய பிறகும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கண்ணாடி பவுல், இல்லை மண்ணாலான பவுல் எடுத்துக்கலாம், இல்லை பீங்கானால் இருக்கக்கூடிய பவுல், இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எவர் சில்வரை யூஸ் பண்ண வேண்டாம். அதே போல் பிளாஸ்டிக்கை தவிர்த்துடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. 5 நாணயங்கள் தேவை. இதுதான் நமக்கு தேவைப்படுறது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய 5 நாணயங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் 10 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாய், 1 ரூபாய், இது போல் இருக்கிறத எடுத்துக்கோங்க. இந்த 5 காயினையுமே நீங்கள் எடுத்துட்டீங்க இல்லையா, இந்த 5 நாணயத்தையுமே நீங்கள் ஏதாவது ஒரு தண்ணீரில், மஞ்சள் கலந்த தண்ணீரில் போட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. இப்படி தொடச்சி வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பவுலில் முதல்ல ஒரு நாணயத்தை வைங்க. நான் 10 ரூபாய் வச்சுருக்கேன். அப்படி வச்சுட்டு அதற்கு மேலே 3 முறை பச்சரிசியை நீங்கள் போடணும். அப்போ போடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றியும் வருகிறது, அதை எல்லா வடிவங்களிலும் பெற நான் தயாராக இருக்கிறேன். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றியும் வருகிறது, அதை எல்லா வடிவங்களிலும் பெற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற இந்த அஃபர்மேஷனை 3 முறை சொல்லிடுங்க. அடுத்தது இன்னொரு 2 காயினை எடுங்க. ஏற்கனவே ஒரு காயின் வச்சுருக்கீங்க, அது மேலே பச்சரிசி போட்டிருக்கீங்க. அடுத்தது 2 காயின் எடுங்க, அந்த பச்சரிசிக்கு மேலே வைங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் அரிசியை 3 முறை போடும்போதும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றியும் வருகிறது, அதை எல்லா வடிவங்களிலும் பெற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு 3 முறை சொல்லிடுங்க. அடுத்தது அதை 3 முறை சொல்லிக்கொண்டே அந்த அரிசியை அந்த காயின் மேலே நீங்கள் போடணும். இப்படி போட்டுட்டு முடித்ததுக்கப்புறம் அடுத்து இருக்கக்கூடிய 2 காயின் இருக்க பாருங்கள், அதையுமே அந்த பச்சரிசி மேலே வச்சு அதற்கு மேலே 3 முறை உங்கள் முட்டி அளவு பச்சரிசியை நீங்கள் தூவணும். அப்போ தூவும்போது 3 முறை நான் சொன்ன அஃபர்மேஷனை சொல்லிக்கொண்டு இந்த பச்சரிசியை அந்த காயின் மேலே தூவி விடவும். இப்படி விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பச்சரிசி அந்த காயினை போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பவுலை உங்களுடைய 2 கைகள்லையுமே வச்சுட்டு நான் சொன்ன அஃபர்மேஷனை ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். 5 நிமிஷம் சொல்ல முடியாதவங்க ஒரு 3 நிமிஷமாவது இந்த பவுலை கையில் வச்சுட்டு சொன்ன இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றியும் வருகிறது, அதை எல்லா வடிவங்களிலும் பெற நான் தயாராக இருக்கிறேன். பணம் எனக்கு எளிதாகவும் சிரமமின்றியும் வருகிறது, அதை எல்லா வடிவங்களிலும் பெற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ரிப்பீட்டடாக 5 இல்லைன்னா ஒரு 3 நிமிஷம் சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் இல்லைன்னா தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க. செல்ஃபில் கூட வைக்கலாம், இல்லை கபோர்டில் வைக்கலாம். அதை வந்து மூடக்கூடாது. அதை திறந்த மாதிரியே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல மறைமுகமாக வச்சுடுங்க, மறைச்சி வச்சுடுங்க. ஈசானிய மூலையிலையும் வைக்கலாம், வடக்கு பக்கம் பார்க்கக்கூடிய செவிற்றிலையும் வைக்கலாம், இல்லை கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய செவிற்றிலையும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கபோர்டு இருக்கும், இல்லைன்னா ஏதாவது செல்ஃப் இருக்கும், அதில் இதை வச்சுடுங்க. கைப்படக்கூடாது, யாரு கண்ணிலும் தென்படக்கூடாது, மூடியும் வைக்கக்கூடாது, அப்படியே திறந்த மாதிரி வச்சுடுங்க. சப்போஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆன்லைன் ஜாப் வீட்லேயே பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தே ஏதாவது ஒரு இன்கம்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துலையும் யார் கண்ணிலும் படாத மாதிரி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக பணத்தை 4 திசைகளிலும் ஈர்க்கும். இதை செய்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சில பேருக்கு 24 மணி நேரத்தில் நல்ல ஒரு பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டெக்னிக்கை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லட்சம் பேர் பயன்படுத்திய அற்புதமான ஒரு டெக்னிக். இதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தினமுமே உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும், பிஸ்னஸ் க்ரோத் ஆகும்.
நீங்கள் லாட்ரி சீட்டை வாங்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து வின் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் ஒரே ஒரு முறை மட்டும் செய்து வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆன பிறகு இந்த பச்சரிசியை ஏதாவது காக்கா குருவிகளுக்கு உணவாக கொடுத்தரலாம். அதில் இருக்கக்கூடிய காயினை வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய கோவில் இருந்தால் அங்கே வந்து இருக்கக்கூடிய உண்டியலில் காணிக்கையாக செலுத்திடலாம். இல்லை பெருமாள் கோவில் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய உண்டியலிலுமே இதை நீங்கள் காணிக்கையாக செலுத்திட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நிச்சயம் பணம் பல வழிகளில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் மெத்தடை தான் நம்ம பார்த்துருக்கோம். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.